அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் விஜயசேகரின் அன்பான வணக்கங்கள். அதாவது இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு மனித உடலில் ஏற்படக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள். அது ஒரு சாதாரண ஒரு விஷயம்தான். உடல் நம்மக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கு, உள்ளுக்குள்ளே என்ன நடக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனையா அப்படின்றத வந்து நம்மளுக்கு வெளிக்காட்டக்கூடியது தான் அந்த சின்ன சின்ன விஷயம். ஆனால் நம்ம வந்து அதை பார்த்து ரொம்ப பயந்துடுறோம். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை இன்றைக்கி வந்து நம்ம வந்து பார்ப்போம். விக்கல் ஏன் வருகிறது? நம் சுவாசத்திற்கு பெரிதும் உதவி செய்யும் நுரையீரலுக்கு கீழே அமைந்துள்ள உதரவிதானம் இது மேலும் அசையும் போது நம் மூக்கின் வழியாக காற்றை உள்ளிழுக்கவும் வெளியே விடவும் உறுதுணையாக உள்ளது. அந்த உதரவிதானமானது சில நேரம் நிலையான தன்மையிலிருந்து மாறி அசையும் போதும் பின்னர் காற்றை உள்ளிழுக்கும் போதும் தொண்டையின் மூச்சுக்குழாய் பகுதி மூடிக்கொள்கின்றது. இதனால் தான் விக்கல் வருகின்றது. சரி, இதற்கான தீர்வு என்ன? இதற்கான தீர்வு, நாம் உணவு சாப்பிடும் போதும் நீர் அருந்தும் போதும் உணவை மதித்து ரசித்து ருசித்து சாப்பிட வேண்டும். நாம் முழு கவனமும் உணவின் மேல்தான் இருக்க வேண்டும். சாப்பிடும்போது ஒரு சில நிமிடங்களாவது தொலைக்காட்சி பார்க்காமல், மொபைல் பார்க்காமல், யாரிடமும் பேசாமல் இருந்தாலே போதும். நம் மனதிற்கும் உடலுக்கும் அது செய்யும் வேலைக்கும் நாம் இடையூறு ஏதும் செய்யவில்லை என்று அர்த்தம். இதையும் தாண்டி விக்கல் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தால் ஒரு நல்ல மருத்துவரை அணுகி ஆலோசனைகள் பெறலாம்.